எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தீய சக்தி, இப்படித்தான் வந்து. அப்ப என்ன, செந்தில் பாலாஜி அவர்கள் நம்பிதான் திமுக இருக்கின்றதா? அந்த மாவட்டங்கள் ஊடகங்கள் அதுல அந்த அளவுக்கு ஒரு அக்கறை காட்டலையா, இல்ல வந்து ஜனங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா அப்படின்னு தெரியல. செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அமைச்சர் பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பீலுக்கு போயிருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல. அரசியல் கட்சிகள் கூட இதுல பெருசா அக்கறை காமிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். கொங்கு மண்டல திமுக வாய்ப்புகள் பிளஸ் செந்தில் பாலாஜி அப்படின்றத சேர்த்து பாக்குறதையே என்னால ஏத்துக்க முடியாது விஜய். ஆனா தோத்துட்டா என்னங்க நியாயமா இருக்கா நீங்க கேக்குறது? ஈரோடு இடைத்தேர்தல் சரி ரைட்டு, செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணாருன்னு சொல்றீங்க. அப்ப அவரால் ஏன் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒண்ணும் பண்ண முடியல? அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Jambavan Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
நல்லா இருக்கீங்களா ஜி?
ரொம்ப நல்லா இருக்கேன் விஜய்.
ரொம்ப சந்தோஷம் ஜி. செந்தில் பாலாஜி, பொன்முடி இவர்களின் வழக்குகள் குறித்து என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு நம்ம உடனே உடனே வந்து செய்திகள்ல எல்லா இடங்கள்லயும் பார்க்க முடிந்தது. ஆனா தற்போது இந்த வழக்குகள் குறித்து, இவர்களின் வழக்குகள் குறித்து எங்கேயுமே எந்த ஒரு செய்தியுமே நம்ம பார்க்க முடியல. இவர்களின் வழக்குகள் குறித்து உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் கிடைத்திருக்கிறதா?
அது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க. ஒரு காலத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட இரண்டு வழக்குகள், தீர்ப்புகள், அதுக்கப்புறம் அப்பீல் அதெல்லாம். ஆனா இன்னைக்கு சொன்ன மாதிரி ஊடகங்கள் அதுல அந்த அளவுக்கு ஒரு அக்கறை காட்டலையா, இல்ல வந்து ஜனங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா அப்படின்னு தெரியல. செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ், அந்த PMLA வழக்கு இருக்கு இல்லையா, அது வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காகனா செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அந்த special court for MP MLA it has not taken cognizance of the case, அதனால இந்த ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் தள்ளி வைக்கணும் அப்படின்னு வாதிட்டு இருக்கின்றார்கள். அதனால இப்போது அது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எத்தனை நாளைக்கு அப்படின்னு தெரியல. அதை தொடர்ந்து காவலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுதான் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கின் நிலை. அமைச்சர் பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்பீலுக்கு போயிருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல, அதை அவங்க எடுத்துக்கணும். சோ அது வரைக்கும் அந்த சரண்டர் ஆவதற்கான விலக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுதான். ஆனா அரசியல் கட்சிகள் கூட இதுல பெருசா அக்கறை காமிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இதோட ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் வந்திருக்குன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. இல்ல தேர்தல் வேலை நெருங்குவதனால ரைட்டு, அது பாட்டுக்கு சட்டம் தன் கடமையை செய்யட்டும் அப்படின்னு அவங்க வந்து தேர்தல் கடமையை செஞ்சுட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஏதோ நீங்களாவது ஞாபகம் வச்சுட்டு கேட்டுட்டு இருக்கீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் விஜய்.
ஜி, திமுகவோட ஆணி வேராக கருதப்பட்டவர் தான் வந்து செந்தில் பாலாஜி. அவரே இப்ப சிறையில இருக்கும்போது இது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எப்படி சமாளிக்க போறது? ஆணிவேர் இல்லாமல் இந்த ஆணிவேராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இல்லாதது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நீங்க கேட்டீங்க பரவாயில்ல, ஆனா திமுக ஆதரவாளர்கள் சிலரே என்ன பண்றாங்கன்னா, அந்த கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி மாவட்டங்கள்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தால் திமுக வந்து அசைக்க முடியாது, அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ திமுகவின் ஆணிவேர் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னா முதல்ல ஆணிவேர்ல இருந்து தான் வந்து முழு மரமுமே வளரும். ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகல எப்ப ஜாயின் பண்ணார் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். இப்போ வந்து ஜாயின் பண்ண ஒருத்தர் 75வது ஆண்டை நெருங்க போகும் ஒரு கட்சியோடைய ஆணிவேர்னு சொல்றது ஆச்சரியம்தான், வேற என்ன பண்றது. அடுத்தது செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பழிவாங்கும் நடவடிக்கையாக ஜெயில தள்ளிட்டாங்க அப்படின்னா திமுக வெற்றி வாய்ப்பு தள்ளி போகும் அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்ன, செந்தில் பாலாஜி அவர்கள் நம்பிதான் திமுக இருக்கின்றதா அந்த மாவட்டங்கள்? அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவருக்கு செல்வாக்கு கிடையாது. அந்த மாவட்டங்கள்ல இத்தனை வருஷமா திமுகவில் இருந்த மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், தலைவர்கள், நிர்வாகிகள் அவங்களுக்கு எல்லாம் செல்வாக்கு கிடையாது. இப்போ வந்து கட்சியில சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கா? ஐயோ, ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல விஜய். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் கொங்கு மண்டலத்துல திமுகவுடைய வெற்றி வாய்ப்புக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஈரோடு இடைத்தேர்தல் அது ஒரு விதிவிலக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். புதுசு புதுசா என்னென்னவெல்லாம் ட்ரை பண்ணாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே மாதிரி ஒரு பாராளுமன்ற தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தல்ல எல்லா தொகுதிகளுக்கும் ஒன்னா நடக்கும் போது அதெல்லாம் ட்ரை பண்ண முடியாது. கொங்கு மண்டலத்துல வேணும்னா நாளைக்கு திமுக தோத்துன்னா சொல்லிக்கலாம், செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பழி வாங்கி உள்ள தள்ளிட்டாங்க, அதனால தோத்து போயிடுச்சுன்னு. ஆனா அப்படி சொல்றதுன்றது வந்து திமுகவுல இத்தனை வருடங்களாக உழைத்த நிர்வாகிகள், தலைவர்கள், தொண்டர்கள் அவங்க மேல வந்து குறை சொல்ற மாதிரிதான் ஆகும் விஜய். மற்றபடி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இந்த வெற்றி வாய்ப்புக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அப்படி பார்க்க போனா சட்டமன்ற தேர்தலும் போது செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக தான் இருந்தாரு. கொங்கு மண்டலத்துலதான் வந்து அதிமுக அதிக இடங்கள்ல ஜெயிச்சது. அப்ப அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? என்னங்க நியாயமா இருக்கா நீங்க கேக்குறது? ஈரோடு இடைத்தேர்தல் சரி, ரைட்டு, செந்தில் பாலாஜி அவர்கள் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணாருன்னு சொல்றீங்க. அப்ப அவரால் ஏன் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒண்ணும் பண்ண முடியல? அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அதனால கொங்கு மண்டல திமுக வாய்ப்புகள் பிளஸ் செந்தில் பாலாஜி அப்படின்றத சேர்த்து பாக்குறதையே என்னால ஏத்துக்க முடியாது விஜய். ஒன்னா தோத்துட்டா அதை ஒரு எக்ஸ்கியூஸா சொல்லிக்கலாம், அதுக்கு ஒன்னா பயன்படும், அது அவ்வளவுதான்.
தமிழ்நாடு என்பது வந்து பெரியார் மண், இது ஆன்மீக மண் இல்லை அப்படின்னு சொல்லி திமுகவினர்லாம் பேசி வருவாங்க. ஆனா இப்போது நாங்க பெரியாரையும் போற்றுவோம் பெருமாளையும் போற்றுவோம் என திடீரென ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறார் திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ வந்து திடீர்னு வந்து நான் பெருமாளையும் போற்றுவோம் என பேசியிருக்கதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் பெருமாள்னு சொன்னாரா பெருமான்னு சொன்னாரா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம். பெருமான்னு சொன்னதாதான் நான் ஒரு செய்தியில பார்த்தேன். சரி, அதை கடவுள் அப்படின்ற ஒரு அர்த்தத்திலே நாம எடுத்துப்போம். அப்போ பெரியாரையும் போற்றுவோம் கடவுளையும் போற்றுவோம் அப்படின்னா பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை பேசினவர். அப்போ பெரியாரை போற்றுகிறோம் அப்படின்னு சொன்னா அவரை மட்டும்தான் போற்றுவோம், அவர் சொன்ன கருத்துக்கள் கொள்கைகள் அதெல்லாம் போற்ற மாட்டோம், கடவுளை போற்றுவோம்னு சொன்னா அப்புறம் அது எப்படிங்க அது பெரியாரை ஃபாலோ பண்றது, அவரை போற்றுவது ஆகும்? இப்போ ஒரு தலைவர் நாங்க வந்து அவரை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அப்ப அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டாதான் அவரை ஃபாலோ பண்றதா அர்த்தம், அவரை போற்றுவதாக அர்த்தம். இப்போ எம்ஜிஆருக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருந்தார்கள். எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தீய சக்தி இப்படித்தான் வந்து அவர் தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார். அப்போ எம்ஜிஆரை போற்றும் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லின்னு நாங்க வந்து திமுகவையும் போற்றுவோம்னு சொன்னா இங்கே ஒரு முரண்பாடு இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான் நான் பாக்குறேன். நான் கடவுளையும் போற்றிக் கொண்டு பெரியாரையும் போற்றுவது அப்படின்னு ஒண்ணு கடவுளை போற்றுங்கள், இல்ல பெரியாரை போற்றுகிறீர்கள் அப்படின்னா அவர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அவரை போற்றுவதாக இருக்க வேண்டும். அவருடைய கொள்கையை ஏத்துக்காம நாங்கள் பெரியாரை போற்றுவோம் அப்படின்னா இது எப்படி பாக்குறதுன்னு எனக்கு புரியல விஜய். சரி, ஏதோ அவர் சொல்லியிருக்காரு, அப்படியே எடுத்துட்டு போக வேண்டியதுதான். மற்றபடி இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா இல்ல, என் சிற்றறிவுக்கு எட்டவில்லை விஜய்.
உங்களுடைய கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி.